மக்களே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் கரண்டி ஆம்லேட்லாம் சாப்பிட்ருவோம் மக்களே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு கரண்டி ஆம்லேட்லாம் நீங்கள் சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க. First என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, கரண்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான எண்ணெயுமே ஊற்றிக்கிறான் மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகா, வெங்காயம், உப்பு, அதுக்கு தேவையான மசாலா பொடிலாம் போட்டு அதையுமே நல்லாவே கிண்டுறாங்க. நல்லாவே கிண்டி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ஒரு ஒரு கரண்டி அச்சுலுமே ரெண்டு ரெண்டு முட்டையுமே அடிச்சு ஊற்றிக்கிறான் மக்களே. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனா நினைச்சுன்னா சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, முட்டைலாம் கரண்டியில் உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் பொடிசு பொடிசாக வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தையுமே திரும்பவுமே மேலே எடுத்து போட்டுக்கிறான் மக்களே. அதுக்கடுத்து என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, மேலே பச்சை மிளகாமே எடுத்து போட்டு அதுக்கு மேலே லைட்டாகவே வச்சிருக்க இஞ்சி சாசுமே மேலே ஊற்றிக்கிறான் மக்களே. ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் மேலே கொத்தமல்லிலாம் போட்டு அதை நல்லாவே வேக விடுறாங்க. ஒரு சைடு நல்லா வெந்து முடிச்சதுக்கப்புறம் மேலே வச்சிருக்க ஸ்பெஷல் மசாலான்னு சொல்லிட்டு கரம் மசாலாமே எடுத்து போட்டுக்கிறான் மக்களே. போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த முட்டையை லைட்டாக லைட்டாக அப்படியே கீறி விட்றாங்க, ஏன்னா அடி பிடிக்கக்கூடாதுன்னு. அது நல்லாவே கீறி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே பொத்துனாப்புல இப்படி திருப்பி அப்படி திருப்பி நல்லாவே திருப்பி நல்லாவே வேக விடுறா மக்களே. ஃபைனல் அடிச்சா அப்படியே கையிலையும் எடுத்து கொடுத்தா மக்களே. சாப்பிட்டு பார்க்க செம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸை கிட்ட நீங்களே சாக்கியாருவிய. ஜஸ்ட் 30 ரூபாய்க்கு தான் மக்களே சேல் பண்ணியிருக்கேன். 30 ரூபாய்க்கு இது ஒருத்தான் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பேன். அடுத்த வீடியோ, நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys.